அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக இன்று முதல் 48 நாட்கள் முடிவதற்குள் கோடிகளை குவிக்கும் ராகுவாகவும் உங்களுடைய கர்ம வினை நீக்கும் கேதுவாகவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ராகு மற்றும் கேதுவை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் வாசுகி எனும் நாக சர்ப்பத்தை கயிறாகவும் மந்திரகிரி மலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்தனர். அமுதம் தோன்றியவுடன் தங்களுக்கு மட்டும்தான் அமுதம் கிடைக்க வேண்டும் என்று அசுரர்கள் அமுத குடத்தை எடுத்துக்கொண்டு ஓட முயன்றனர். நிலைமையை உணர்ந்த பகவான் ஸ்ரீமத் நாராயணன் உடனடியாக தன்னிகரற்ற பேரழகு மோகினியாக உருமாறிக்கொண்டு அசுரர்களை சமாதானப்படுத்தி அமுத கலசத்தை கைப்பற்றி அசுரர்களையும் தேவர்களையும் இரு வரிசையில் அமரச் செய்து அமுதத்தை பரிமாறினார். முதலில் தேவர்களுடைய வரிசையில் மட்டும்தான் பரிமாற ஆரம்பித்தார். அதை கண்டுவிட்ட அசுரர்களுள் ஒருவரான ராகு தன்னை தேவர்களில் ஒருவர் போல் உருமாறிக்கொண்டு தேவர்களினுடைய வரிசையில் அமர்ந்து கொண்டனர். இதனை சந்திரனும் சூரியனும் கண்டுவிட்டனர். அதனை குறிப்பால் மோகினிக்கு உணர்த்திவிட்டனர். ஆயினும் அதற்குள் கரண்டியிலிருந்த அமுதத்துளி ராகுவினுடைய வாயில் விழுந்துவிட்டது. இதனை கண்டு பதறிய மோகினி கையிலிருந்த அகப்பையினால் ராகுவினுடைய சிரசில் தட்டி ராகுவினுடைய உடலை இரு கூறாக்கி தொண்டையின் கீழ் அமுத துளி செல்லாமல் தடுத்துவிட்டார். இரு கூறாக்கப்பட்ட ராகுவினுடைய தலைப்பாகம் கேதுவாகவும் தலைப்பாகத்திற்கு கீழ்ப்பாகம் ராகுவாகவும் மாறினர். மோகினியை மோகினியாக தோற்றமளித்த பகவானை சரணடைந்தனர். அதனால் மகிழ்ந்த எம்பெருமான் அவர்களுக்கு கிரக அந்தஸ்தை அளித்தார். தங்களை கஞ்சாடை மூலம் மோகினியிடம் காட்டிக் கொடுத்த சூரியன் மற்றும் சந்திரன் மீது ராகுவிற்கும் கேதுவிற்கும் சீற்றம் தணியவில்லை. அதலால் சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் சூரியன் சந்திரன் வலம் வரும் பாதையில் நின்று தடுக்கலாயினர். அவ்விதம் எப்போதெல்லாம் ராகுவினாலோ அல்லது கேதுவினாலோ சூரிய சந்திரர்கள் பீடிக்கப்படும் காலத்தை தோஷ காலம் அல்லது கிரகண காலம் என்று நீதி நூல்கள், தர்ம நூல்கள், வானியல் கலை ஆகியவை கூறுகின்றன.
சூரிய கிரகண காலத்தின் போது கிரகண ஆரம்பிக்கும் நேரத்திலும் சந்திர கிரகணத்தின் போது கிரகணம் விட ஆரம்பிக்கும் போதும் மறைந்த நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மகத்தான புண்ணியத்தை தரும். நமக்கு மட்டுமில்லாமல் நம்முடைய சந்ததியினருக்கும் அளிக்கும். குடும்பத்தினரை படுத்தி வரும் நோய்கள், மனக்குறைகள், வறுமை போன்ற துன்பங்கள் பித்ருக்களுடைய ஆசைகளினால் தீரும். கிரகண காலத்தின் போது எளியவருக்கு தானம் செய்வதும் புண்ணிய நதிகளிலும் கடலிலும் புண்ணிய புஷ்கரங்களிலும் நீராடுவது மகத்தான புண்ணியத்தை பெற்றுத்தரும். இந்த இரு நிழல் கிரகங்களும் தாங்க முடியாத துன்பத்தை மட்டுமே செய்வார்கள் என்று முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்களின் மனதில் வேரூன்றிவிட்டன. இத்தகைய கருத்து முற்றிலும் தவறானது. அதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்றொரு மூதுரை காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருகிறது. ராகுவினுடைய சக்தியை சரியாக புரிந்து கொள்ளாததே இத்தகைய தவறான கருத்துக்கு காரணமாகிறது. நன்மையானாலும் தீமையானாலும் ராகு தயாதட்சணமின்றி கண்டிப்பாக செய்வதனால்தான் இத்தகைய கருத்து உருவாகியுள்ளது. ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் வாழ்க்கையின் முடிவையும் மறுபிறவியையும் நிர்ணயிக்கும் 12ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது அமர்ந்திருந்தாலும் வாழ்க்கை முடியும் கடைசி வினாடியில் கங்காஸ்தான பலன் கிடைக்கும் என சூட்சம கிரகந்தங்கள் அறிவுறுத்தியிருக்கு. ஒருவர் பிறவியில் தர்ம நெறியின்படி நேர்மை, ஒழுக்கம், சத்தியம், தர்மம், வாய்மை ஆகியவற்றின்படி வாழ்ந்தால் ராகுவிற்கும் கேதுவிற்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல இந்த ராகுவும் கேதுவும் ஒரு சில ஜாதகங்களில் ராகு யோக பலன்களை அளிக்கும் நிலையில் அமர்ந்திருந்தால் அவர்கள் ராஜ யோகத்தை ராகு தந்திடுவார். இருப்பினும் அந்த யோகத்தை தவறான வழியில் தந்து விடுவார் என்பதாலேயே ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி உருவாகியிருக்கு. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசியில் கேதுவும் சப்தமஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிப்பது அளவோடு பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. குறிப்பாக கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடை ஏற்படுத்தி ஒற்றுமையை பாதிக்க செய்வார் ராகு. ஆனா இது மாதிரியான தருணங்கள்ல கேது ஜென்மத்தில் இருப்பதால கணவன் மனைவிக்குள் என்ன மாதிரியான சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் அவற்றை நிவர்த்தி செய்து இருவருக்குள்ளும் ஒற்றுமையை ஏற்படுத்தி வைப்பாருங்க. இது மாதிரியான தருணங்கள்ல சமயோஜிதமாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. உத்தியோகம் காரணமாக சிலர் குடும்பத்திலிருந்து பிரிந்திருந்தவர்கள் இந்த காலகட்டங்கள்ல ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கேதுவினுடைய நிலையினால மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்குங்க. கன்னிராசி சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த 48 நாள் முடிவதற்குள் தீர்த்த தல யாத்திரை கிடைக்க இருக்குது. மகான்களுடைய தரிசனம், புண்ணிய நதிகள்ல புனித நீராடும் பேரு, மகாத்மாக்களின் ஜீவ சமாதி தரிசனம் ஆகிய பேர்கள் ஆகிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலை அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. குறிப்பாக பெண் ஊழியர்களினால் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனா தற்போது இந்த பிரச்சனைகளால பெயர் கெட்டவர்களுக்கும் கூட இந்த 48 நாள் முடிவதற்குள் உங்கள் மீது எந்த ஒரு தவறும் கிடையாது என நிரூபிக்கப்பட்டு உங்களுக்கு ஏற்பட்ட அவப்பெயருக்கு நிரபராதி என நீங்கள் தெளிவக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மற்றபடி பணிகள்ல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நல்ல உத்தியோகம், நல்ல ஊதியம் என்றபடியே நகர இருக்குதுங்க. அதே மாதிரி கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுங்க. இதன் காரணமாக உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இதன் காரணமாக உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த 48 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சப்தமஸ்தான ராகு மனதில் தவறான எண்ணங்களை தோற்றுவிப்பாருங்க. அதற்கு இடம் கொடுக்க வேண்டாங்க. முக்கியமாக சக மாணவியரிடம் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய கல்வி உண்டு என்று இருப்பது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் தலையிட வேண்டாங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு கவனத்தையும் தற்போது உங்களுடைய கல்வியில் செலுத்துவதன் மூலமாக எதிர்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலை தெளிவாக தெளிவுபடுத்துதுங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது நரசிம்ம சேஸ்திரம் ஒன்றிற்கு சென்று பூவரசன் குப்பம் அல்லது பாரிக்கல் அபிஷேக பாகம் கற்ப கிரக எரியும் தூண்டா விளக்கில் சிறிது நெய் சேர்த்து தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.